இன்றைக்கி HRP kitchen and tips சேனலில் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சட்னி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த பதத்துக்கு வந்து இப்போது உடையிற அளவுக்கு நமக்கு வந்து ஊறி இருக்குது. இப்போது தேவையான பொருள் வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி, 4 மீடியம் சைஸ் வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா, தேவையான அளவுக்கு உளுந்து, அப்புறம் தட்டி வச்ச பூண்டு, இதோட வந்து கொஞ்சோண்டு புளி, தேவைப்பட்டால் இஞ்சி அண்ட் கொத்தமல்லி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ வாங்க இந்த சட்னி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம வந்து வச்சுருக்கிற உளுந்தை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து உளுந்து அண்ட் காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற பீஸை வந்து ஆட் பண்ணிடலாம். பச்சை பட்டாணியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போது இதில் வந்து இந்த பச்சை பட்டாணியை வந்து ஆட் பண்ணிட்டோம். இது வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம். இந்த உளுந்தோடு சேர்ந்து இது வதங்கட்டும். நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் இது வந்து நல்லா வதங்கட்டும். நான் அந்த பச்சை பட்டாணியில் உள்ள தோலெல்லாம் வந்து உரிச்சு வெளில வருது. ஸோ இந்த இதில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் காயெல்லாம் நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா அந்த தோல் உறிஞ்சி அந்த தனியாக அந்த வரட்டும், அந்த ஜூஸி ஆகட்டும். அது வரைக்கும் இதை நம்ம வந்து கிண்டிட்டு இருக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப கருகுனா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவல் வேறு மாதிரி போயிடும். ஸோ அதனால் அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து நான் புளி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கி நல்லா அந்த தக்காளிலாம் நசுங்கி அது ஜூஸி ஆகட்டும். கம கமன்னு நம்மளுடைய பட்டாணி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பச்சை பட்டாணி சட்னி. இதை வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.